வணக்கம். போட்டித் தேர்வு வினாவிடையில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தலைப்பு வாரன் ஹேஸ்டிங்ஸ் ஆவார். இவர் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் முதல் கவர்னர் ஜெனரல் என்று அழைக்கப்படுகிறார். இவர் வங்காளத்தின் முதல் கவர்னர் ஜெனரல் ஆவார். இவருடைய ஆட்சி காலம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து வரை. ஆயிரத்தி எழுநூற்றி எண் எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து வரை இவருடைய காலமாகும். இவர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்துக்கு பிறகு இவர் மீது ஊழல் குற்றம் சுமத்தப்பட்டு சுமத்தப்பட்டது. பின்னர் அது வந்து விடுவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இவருடைய பிறப்பு மற்றும் இறப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஆறு டிசம்பர் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டில் பிறந்தார். இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு வரை இவர் வந்து உயிர் வாழ்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. இவர் பிரிட்டிஷ் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் ஒரு சிறந்த நிர்வாகியாக செயல்பட்டுள்ளார். அவ்வாறாக வங்காளத்தின் முதல் கவர்னர் ஜெனரலாக இருந்த வாரன் ஹேஸ்டிங்ஸ் பல்வேறு சீர்திருத்தங்களை இந்தியாவில் மேற்கொண்டுள்ளார். பல்வேறு சீர்திருத்தங்களை இந்தியாவில் மேற்கொண்டுள்ளார். இவர் நில வரி வரு வருவாய்க்காகோசரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தனி வாரியத்தை அமைச்சுள்ளார். அது மட்டும் இல்லாமல் சிவில் சர்வீஸ், புரியுங்களா, சிவில் சர்வீஸ் அதாவது வந்து சிறந்த ஒரு ஆளுநராக இவர் வந்து செயல்பட்டிருக்கார் அப்படின்றாங்க. குறிப்பாக நீதித்துறையில் கொல்கத்தாவில் காணப்பட்ட நீதிமன்றத்தில் குற்றவியல் மற்றும் உரிமை உரிமையியல் என்ற இரண்டு பிரிவுகளை வந்து இவர் உருவாக்கியிருக்கிறார். மாவட்ட நீதிமன்றங்களை வந்து இவர் உருவாக்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. கல்வியில் பார்க்கும்போது சிறந்த அறிஞர்களை இவர் ஆதரித்திருக்கிறார். இஸ்லாமியர்களின் கல்வி மையமான மதரசா என்ற ஒரு கல்வி மையத்தை வங்காளத்தில் நிறுவியுள்ளார். அது மட்டுமல்லாமல் இவருடைய காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நில வருவாய் வந்து ஒரு சிறந்த வருவாயாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது வங்காளத்தின் முதல் கவர்னர் ஜெனரல் வாரன் ஹேஸ்டிங்ஸ் என்பதை நாம் இங்கு தெரிந்து கொள்கிறோம். இவருடைய காலத்தில் தான் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பை உருவாக்கும் ஒரு முன்னோடியாக ஒழுங்குமுறை சட்டம் இவருடைய காலத்தில் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு சிறந்த கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யாருனாக்கா வங்காளத்தின் முதல் கவர்னர் ஜெனரல் வாரன் ஹேஸ்டிங்ஸ் ஆவார். சரிங்களா? அடுத்தடுத்த கவர்னர் ஜெனரல் பற்றியும் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை பற்றியும் அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து உங்களோடு நான் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஆங்கில கவர்னர் ஜெனரலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.